சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 6 ஏலக்காய், 7 கிராம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 3/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு 4 பச்சை மிளகாய், 7 முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு 6, கொஞ்சமாக புதினா இலை. இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். 1/2 கிலோ சிக்கன் நல்லா கழுவி எடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தயிர் 1 டீஸ்பூன். இப்போ அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துடலாம். 2.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து வச்சிடலாம். 3 தக்காளி, 3 வெங்காயம், 5 பச்சை மிளகாய், கட்டு மல்லி, ஒரு கட்டு புதினா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசி 4 டம்ளர் அளவு எடுத்துக்கலாம். நல்லா அலசிட்டு ஒரு 3 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து ஊற வைக்கிறேன். எண்ணெய், மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை இலை, 4 ஏலக்காய், 5 கிராம் பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் செவக்க வதங்கினதும் தக்காளி சேர்த்துடலாம். ஊற வச்ச சிக்கனை சேர்த்து 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். 4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் 7 டம்ளர் சேர்த்தா போதும். ஒரு டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் அளவு தண்ணி கம்மியாக சேர்த்துக்கணும். உப்பு சுவை பார்த்துட்டு சேர்த்துக்கணும். சிக்கன் வந்து ஒரு அரை தரத்துக்கிட்ட நல்லா வேகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டு ஊற வச்ச அந்த தண்ணியோட அந்த அரிசியை சேர்த்துறேன். புதினா மல்லி இலை சேர்த்துறேன். எல்லாம் 2 டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். குக்கரை மூடி 2 விசிலில் வேக வச்சு எடுத்துக்கணும். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக வரும். உடனே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அப்போ தான் சாதம் கட்டிப்படாமல் இருக்கும். இப்போ சுவையான செட்டிநாடு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.